என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அடுத்த சிறுவாபுரி என்ற முருகன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். என்னடா இது திடீர்னு முருகன் ஆலயத்துக்கு வந்திருக்காங்கன்னு நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்தவங்க G Prakash என்கின்றவங்க இன்னைக்கு அவருக்கு 60வது பிறந்த நாள். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு இந்த முருகன் அருளால் அவர் இன்னும் பல பிறந்த நாள் காணணுன்ட்டு நம்ம எல்லா கடவுளையும் வேண்டிக்கலாம். எந்த ஒரு நோய் நொடியும் வராது. உங்கள் ஃபேமிலிகள் அனைவருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்காக உங்களுக்காக இந்தியாவில் இருக்கிற சென்னை அடுத்த நம்ம சிறுவாபுரி ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். நீங்கள் என்றுமே நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட பிறந்த நாள் இன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதரவற்ற ஒரு பெண்ணிற்கு வந்து இன்னைக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. பார்த்தீங்கன்னா சிறுவாபுரியில் வந்து அந்த பெண் வந்து மடியேந்தி பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து மக்களுங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. அதனால இன்று G பிரகாஷின் சார்பாக அந்த பெண்மணிக்கு உதவ இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அவங்களோட கணவர் வந்து கை கால் விழுந்து வீட்டோட இருக்கிறார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உடனடியாக இந்த கோயில் வாசல்ல அவங்க மடியேந்தி பிச்சை கேட்குறாங்க. நம்ம கண்டிப்பாக வந்து அவங்கள மீட் பண்ணி என்ன உதவி தேவையோ G Prakash அந்த பிறந்த நாள் அன்று அவருக்கு அவங்க சார்பாக அவங்களுக்கு உதவியிடலாம். வாங்க நண்பர்களே, அவங்க எங்கே இருக்காங்க நம்மளாம் பார்க்கலாம். சாப்பிட்டீங்களாம்மா? ஏம்மா, இந்த மடியேந்தி ஒரு அம்மா நிற்பாங்கன்னு சொன்னாங்க, எங்கம்மா? அம்மா வாங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்மா, வாங்க, ஓரம் வாங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா.
என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி ஒரு கோலம் உங்களுக்கு?
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தான் இருந்தார்.
ஆ,
திடீர்னு கை கால் விழுந்து போச்சுமா.
ஐயோ, யாரும் கிடையாது.
உதவிக்கு யாருமே இல்லைம்மா. யாரும் இல்லைம்மா. மடியை நீதாம்மா எங்கள் வீட்டுக்காரரை காப்பாற்றுற.
ஐயோ தங்கமே, என்னம்மா நீங்க அழுவாதம்மா, கஷ்டப்படாதீங்க.
சரிங்கம்மா.
ஆ சரி, இதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்கு பேம்பஸு, மருந்து, மாத்திரை.
அழுவாதீங்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
செல்விம்மா.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு 2 வருஷமா நான் முத எடுத்துட்டு இருந்தேன். இப்போ அவர் கை கால் விழுந்ததுலேருந்து ஒரு 6 மாசமா வரேன்.
ஐயோ கடவுளே, எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. ஆண்டவனே முருகா, இந்த வாசல்ல நின்றுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சோதனையா வரணும். சரிம்மா, சரி, கவலைப்படாதீங்க. சரி, உங்களுக்கு ஐயோ உதவி தானே, உங்களுக்கு இல்லாத உதவியா?
சரிங்கம்மா. எனக்கு எதுனா உதவி பண்ணுங்கம்மா.
என்னம்மா வேணும் சொல்லுங்கம்மா. நான் சரி.
நடக்க முடியாம இருக்காருமா.
எங்கம்மா இருக்காரு?
அது இருக்காருமா.
வாங்க கூட்டு போங்க.
இந்த இருக்கிறதுமா எங்கள் வீட்டுக்காரர்.
இவருதானா?
ஆமாங்கம்மா.
ஏப்பா கையை தான் கூப்பிட்ற, கையை கம்மி.
கிட்ட வாப்பா. என்னம்மாச்சு காலு? சாப்பிட்டீங்களா?
ஆத்தா இப்போ தான் ஒருத்தவங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க.
இப்பயா சாப்பிட்டீங்களா?
என்ன இதில் நான் இதை கொஞ்சம் பிரித்து விடுமா? பிரிச்சு விடுமா தாத்தா, கொஞ்சம் கையை தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
காட்டு. ஆ
ஐயப்பா ஈஸ்வரா நாராயணா முருகா.
சரி
நான் ரெகுலராக உட்கார வைக்க உட்கார வச்சதா அங்கேயே உட்கார வச்சாத.
சரி சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு. இந்தாங்க, ஊட்டி விடவா?
சரி பரவாயில்ல ஆத்தா, நான் கையில்.
ஆ இந்தா வா, இந்தா இந்தா.
ஐயப்பா
பசிக்குதா? யார் கொடுத்தாங்கம்மா?
யாரோ தெரிஞ்சவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்கம்மா.
அப்படியா?
இங்கே அன்னதானம்லாம் கொடுப்பாங்கம்மா, சாப்பாடுலாம் கொடுப்பாங்கம்மா.
ஆ அப்படியா? இந்தா அப்படி கையில் வச்சு.
ஆத்தா சித்தூர் ஹாஸ்பிட்டல் கூட
அப்படியா? இந்தா வா.
என்னை பெற்ற தாயே நல்லா ஆத்தா முருகா.
முருகா முருகா ஆண்டவனே. உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெய்சங்கர்.
ஆ போதுமா? சரி அவர்கிட்ட வச்சிருங்க, சாப்பிட்டுக்கலாம்.
நான் ரெகுலராக உட்கார வைக்க ஜாகிங் வைக்க ஆத்தா ஆத்தா
சரி சாப்பிடுங்க, கை வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ஆ இப்போ வந்து இவருடைய நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஆமாங்கம்மா.
இப்போ இவர் வந்து இவருக்கு ஏதாவது உங்களுக்கு உதவின்றது ஏதாவது வேணுமா? அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டமா இருக்கா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைய?
கஷ்டமாதாம்மா இருக்கு, எழுந்து நடக்க முடியல அவரால். ஒரு வண்டி மாதிரி தள்ளிட்டு வந்தேன்னா என் பொழப்ப.
ஆ பாத்ரூம்லாம் எப்படி அவரே போயிட்டு வர? எப்படி?
இல்லைம்மா, பேம்பஸ் தாம்மா போட்டு விட்றேன்.
பேம்பஸ் நீங்க தான் போடணும், போட்டு நீங்க தான் எடுக்கணும்.
ஆமாங்கம்மா, நான் தாம்மா போடணும். ஆமாங்கம்மா, நான் தாம்மா எடுக்கணும்.
ஐயோ ரொம்ப கஷ்டமாச்சேம்மா.
கஷ்டம்.
எந்த இடத்துல இருக்கீங்க?
நாங்கள் ரெட்ஹில்ஸ் காவாங்கரையிலேருந்து வர்றோம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
இந்த மாதிரி யாசகை கேட்டு இந்த வெயில்ல ஒரு லேடிஸ் இந்த மாதிரி இருக்குல்ல, என்னம்மா நீ?
எங்கள் வீட்டுக்கார பார்க்கணுமேம்மா, பார்க்க யாருமே இல்லையேம்மா, யாருமே இல்லைம்மா.
கவலைப்படாதம்மா, கவலைப்படாத. அந்த தெய்வம் வந்து முருகர் அருளால.
எனக்கு உங்களை நிறைய நான் சேனல்ல பார்த்துருக்கேம்மா. நிறைய பேருக்கு முடியாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்காக நீங்கள் செஞ்சுருக்கீங்கம்மா. உங்களை மாதிரி இந்த மாதிரி கோயிலுக்கு வர்றவங்க தாம்மா சொல்லி விட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்கம்மா.
சரி சரி, நீங்க வருத்தப்படாதீங்க. அந்த முருகன் அருளால அவரு நல்லா எந்திரிச்சு மிக விரைவில் நடப்பாரு.
சரி
நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
நீங்க எதுக்கும் அஞ்சாதீங்க. இப்போ வந்து இங்க இருக்கவங்கன்னா எல்லாம் உங்க பாத்துக்கிறாங்களா உங்களை?
இங்கே காய்கறி விற்கிறவங்க, கற்பூரம் விற்கிறவங்க.
நீங்களும் பாத்துக்கிறீங்களா?
நீங்களும் பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கங்கம்மா. ஆ சரி, இப்போ வந்து இவருக்கு என்ன உதவி உங்களுக்கு தேவை?
இவர் எழுந்து நடக்கிற மாதிரி ஒரு வண்டி,
அது போதுமா?
அது போதாதுதாம்மா. இந்த மாதிரி 5க்கும் 10க்கும் இருந்து பத்த மாட்டேங்குமா.
இந்த கையை கால நடக்க முடியல ஐயா.
வீட்டு வாடகை இல்லாம.
சரி சரி, நடக்க முடியலையா?
அதுக்கு மருத்துவமனை.
சரி, மருத்துவத்துக்கு. சரி சரி சரி.
உடம்பு கட்டி தயார் பண்ண
இப்போ வீல் சேரு நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
நான் போய் வாங்கிட்டு வரேன். அது அடிப்படை.
சரிங்கம்மா.
அடுத்தது உங்களுக்கு என்ன வேணும்?
அடுத்தது வீட்டுக்கு தேவையானது மளிகை ஜாமான், ஒரு மருத்துவத்துக்கு எதுனா உதவி, அந்த மாதிரி.
சரிம்மா, கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்.
சரிங்கம்மா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க, அவர் பேர் வந்து G Prakash.
சரிங்க சரிங்க சரிங்கம்மா.
அவர் சார்பாக தான் உங்களுக்கு எல்லாம் வரும், வாங்குறோம்.
அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தம்மா. அவர் காலங்காலத்துக்கு நல்லா இருக்கணுமா.
நீ கவலைப்படாதீங்கம்மா, சரியா? உங்களுக்கு மிக விரைவில் போய் நான் இப்போ உடனடியாக ஒரு 2 hours இங்கே வெயிட் பண்ணுறீங்களா?
வெயிட் பண்றேம்மா. அதாவது வந்து பிரகாஷ் ஐயாவும் வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல இருக்கிற பிரகாஷ் ஐயாவுக்கும் எங்க வீட்டுக்காருக்கு உதவி பண்ற அம்மாவுக்கும் ரோஜா அம்மாவுக்கும் இதை பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும்.
பார்த்து சொல்லுங்க. ஆ, அழுவாதீங்க, கலங்காதீங்க, சரியா? ஒன்றும் பண்ணாதீங்க. அவர் கண்டிப்பா எல்லாமே அவர் பாருங்க, இன்னைக்கு ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறவருக்கு G Prakash brother அவரு இன்னைக்கு உங்களுக்கு இந்த உதவி செய்யறாரு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
சரிங்களா?
ஆ சரிங்கம்மா. வணக்கம்மா. வணக்கம் ஐயா. எனக்கு உதவி, எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் உதவி செய்யற G Prakash ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. எங்க வீட்டுக்காருக்கு செய்யற உதவிக்கும் காலங்காலத்துக்கும் மறக்க மாட்டேன் ஐயா.
சரி, கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
உடனடியாக வந்துடுறேன். ஒரு 2 hours இங்கே வெயிட் பண்ணுங்க, சரியா?
நன்றிம்மா. சரிங்கம்மா.
வரட்டுங்களா?
இந்த உதவியை நாங்கள் காலத்துக்கும் மறக்க மாட்டோம்மா.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். சரி, போயிட்டு வரேன், வரேன்.
ஆ சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
இங்கே வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா.
அம்மா வணக்கம்மா. என்னாச்சு? இவர் இங்கே படுக்க வச்சிருக்கீங்க?
காலு கை வரலம்மா. யாசகம் எடுத்துதாம்மா ஆமாம்மா, முடியலம்மா.
ஐயோ, திருப்பி உட்காந்து முடியலையா? அவர் உட்காந்து இருந்தாரு.
உட்காந்துட்டு இருந்தாரு, முடியலம்மா.
சரி வாங்க. சரி சரி சரி, அப்படியே உட்காந்து.
ஆத்தா லெஃப்ட் கை லெஃப்ட் கால் நிற்க முடியாது ஐயா.
சரி சரி சரி.
மறந்துட்டியா?
நான் மறக்கணும் ஐயா உங்களை. நான் எப்படி சொல்லிட்டீங்க போட்டு நான் மறந்துட்டீங்களா?
சரிங்கய்யா.
அப்படியே இல்லையா?
ஆ சரி, வந்துருக்குது. அந்த பொருளுங்களை எடுத்துக்கோங்க.
எல்லாமே ஏகப்பட்ட பேர் இருக்காத்தா. அதாவது பொய் சொல்ல எந்த பழக்கமே கிடையாது.
இன்னும் டிக்கெட் வேறு ஆயிடுச்சுண்ணா ஐயா.
பேர் தெரிஞ்சவங்க தானே, தெரிஞ்சவங்க பழக்கமானவங்க எல்லாருமே வருவாங்க.
வேற ரொம்ப நன்றிப்பா. ஓகே, thank you. போய் அவன் எடுத்துட்டு வந்துருமா?
எடுத்துட்டு வந்துருவோமா?
கீழே வச்சு கீழே படுக்க போட்டுருவோம். இருங்க, இருங்க, படுக்க போடுவோம், படுக்க போடுவோம்.
ஆ சரிங்க.
இந்தாங்கம்மா, இதை எடுத்து ஓர வைங்க, மேலே வை. பாக்ஸ் அந்த பக்கம் எடுத்து போச்சு. அதை எடுங்கம்மா.
இந்த இது.
உட்காந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போடுறது.
சரிங்கம்மா.
வேணும்னா அவரை உட்கார வச்சுட்டு அப்படி எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
உட்கார வச்சுட்டு அதை எடுங்க, இந்த கப் எடுங்க.
ம்.
இந்த பாத்ரூம் எடு. இப்போ பாருங்க, இப்படி ஆட்டிக்கலாம்.
ஆ சரிங்கம்மா. ஆ
ஓகே,
ஆ
இது வந்து மூடி.
சரிங்கம்மா.
இப்போ அவரை உட்கார வைக்கலாமா?
ஆ உட்கார வச்சுக்கலாம்மா.
ம், வாங்க.
ஆத்தா ஆத்தா பார்த்தா
தூக்கலாமா?
ஆ தூக்கலாங்கம்மா.
வாங்க வாங்க.
கை
ஆத்தா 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 வரல.
ஆ,
ஆ கை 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 லெஃப்ட் கை.
அருண் வாடா.
வாங்கப்பா, எப்பா கொஞ்சம் கூட வாங்க.
ஆ கை ஆத்தா.
பா கொஞ்சம் வா, இருங்க தம்பி வரட்டும். வாப்பா கொஞ்சம் பிடிப்பா.
கை காலை ரெண்டுமே மடிச்சுது.
ஆ சரி சரி. ம்.
ஏ கிடைக்க அப்பா. ஆ ஓ அண்ணா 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 லெஃப்ட் லெஃப்ட் கை.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, பின்னாடி முன்னாடி வா.
ஐயா ஐயா கை லெஃப்ட் கை லெஃப்ட் கையை.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மேலே ஏறி உட்காருங்க.
மேலே ஏறி உட்காரு, தள்ளி உட்காரு.
அண்ணா அண்ணா லெஃப்ட் கையை.
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கை கால் தான் வலி ஜாஸ்தி.
ஆ ஆ உட்காரு. திருப்பிடுங்க.
ஆ
இப்படி இப்படி திருப்பணும்.
ஆமாம் ஆத்தா, இதில் தான் பேட்ரி ஆகுதுண்ணே. பேட்ரி இருந்தால் வர வரைக்கும் லைட் ஏதாவது இருந்தால்
கண்ணு இந்த இது எடுத்துருங்க. எப்படிமா இருக்கு?
ஆ பரவாயில்லம்மா, திருப்தியாக இருக்குதும்மா, கம்ஃபர்டபுள்மா.
கம்ஃபர்டபுளா?
ரொம்ப சாஞ்சிட்டேன், ரொம்ப
ஷப்பா, நல்லா சாச்சிக்கோ.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
சாஞ்சிட்டேன், ரொம்ப பின்னாடி சாஞ்சிட்டேன்.
ஆ பின்னாடி வா.
இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு.
அண்ணன் வாங்க, பின்னாடி வாங்க.
ஆ கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஏய் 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 கை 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 கை
ம் ம் சரி சரி.
கொஞ்சம் நீங்களே அப்படியே எந்திரிச்சிருங்க.
காலு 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 கால் வேலை கால் வேலை கால் வேலை அழியுது.
ஐயோ,
ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
காலை வேலை போய் மடிக்குது.
ஆ கொஞ்சம் பின்னாடி சாஞ்சிக்கோங்க.
மடிச்சுது
பின்னாடி இழுத்து வாங்க, பின்னாடி இழுத்து வாங்க.
இழுத்து வாங்க, இழுத்து வாங்க.
நகருங்க.
ஆ நவருங்க.
ஆத்தா. கையோட விரல் போய் மடிச்சுது.
ஆ ஆ போதும். ஆ சாஞ்சிக்கோங்க.
கல்லு மடிப்பேன், இப்படி மடிச்சுது.
ஆ ஓகே.
அங்கே நடக்க தெரியாத காலை.
எப்படிம்மா?
ரொம்ப திருப்திங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சந்தோஷம்.
இன்னைக்கு பிறந்த நாள் அதுவுமா G Prakash ஐயா வந்து உங்களுக்கு மல்லிகை பொருளும் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா
அதையும் வாங்கிக்கோங்க.
சரிங்கம்மா.
நம்ம டேபிள் வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா
ஒன்று ஒன்றா கொடுக்குறேன். அந்த இடத்துல வச்சுக்கோங்க.
சரிங்கம்மா.
இருங்க, எல்லா பையன் எடுத்துட்டு வந்துருங்க.
ம்
இப்போதான் ஆத்தா கொஞ்சம், இப்போ இல்லை ஆத்தா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஆ சரி.
பேட்டரி 4 வீலில் 4 வீல் சேர் இந்த மாதிரி பேட்டரி ஆட்டோ, அது ஆட்டோமேட்டிக்காக
வாங்க, இப்படி வந்துடுங்க. இப்படி இந்த பக்கம் வந்துடுங்க. பொருள் வாங்கிக்கிறீங்களா? பொருள் வாங்கிக்கிறீங்க.
வாங்கிக்கிறேங்கம்மா, வாங்கிக்கிறேங்கம்மா.
இந்தாங்க. அவருக்கு வந்து வைங்க.
சரிங்க.
வைத்தியம் பண்ண டிரைவருக்கு நடக்க முடியும்.
சரிங்க. மேகி ரெண்டு வாங்கி வைங்க.
சரிங்கம்மா.
அப்படியே அழகாக அடுக்கணும்.
ஆ
மேலே வைங்க. பிஸ்கெட்ஸ் இது மேலே வைங்க வைங்க.
சரிங்க.
வீல் சேர் என்ன கூட உட்கார வைக்கிறதுக்கு எனக்கு ஏதோ வேணும்.
அப்பளம்,
ஆ
சர்ப்பு சர்ப்பு கீழே வைங்க, கீழே வச்சு.
வைத்தியம் பார்த்தேன். இந்த கை காலம் ஓரளவுக்கு நடந்த ஆரம்பிச்சு.
இந்தா உடச்சக்கல்ல, டீத்தூள்,
ஆ சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அப்பளம்.
சரிங்கம்மா.
ஓகே,
ம்.
இந்தா பின்னாடி வச்சிரு. அவருக்கு பூஸ்ட்டு,
சரிங்கம்மா.
துவரம்பருப்பு,
சரிங்கம்மா.
வெறும் மிளகாத்தூள்.
சரிங்கம்மா.
வெளியே வைங்க, வெளியே வைங்க. இந்தாங்க. இதுவும் துவரம்பருப்பு, புளி
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
பேஸ்ட்டு,
சரிங்கம்மா.
வேர்க்கடலை,
ம்.
மிளகாத்தூள்,
சரிங்கம்மா. பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள், மைசூர் பருப்பு,
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இது கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், கடுகு.
கடலைப்பருப்பு. ம். சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஓகேவா? இந்தாங்க பேக்கில் வைங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு எண்ணெய் கொடுத்துருக்காங்க.
சரிங்கம்மா.
இப்படி வச்சிட்றேன்.
ம்.
மூடு. 5 லிட்டரு எண்ணெய்.
ம்.
சாமான் துலக்கிறது Vim bar.
சரிங்கம்மா. ம்.
ஓகே.
ம்.
அப்புறம் தேங்காய் எண்ணெய் பவுட்ரு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இந்தாங்க பின்னாடி வச்சு காட்டு. சப்பாத்தி மாவு.
சரிங்கம்மா. ம்.
இந்தாங்க சோப்பு, ஹமாம் சோப்பு.
ம். சரிங்கம்மா.
1 கிலோ சர்க்கரை.
சரிங்கம்மா. ம்.
வச்சிருக்கீங்க. 2 மக்குருணி,
ம்.
உளுந்து,
சரிங்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேம்பஸ் ரொம்ப நீங்கள் எங்கேயாவது வெளியே எமர்ஜென்சிக்கு அவருக்கு பேம்பஸ் போட்டுக்கோங்க, சரியா?
சரிங்கம்மா. ம். சரிங்கம்மா. ம்.
இந்தா. முடியாதவங்களுக்கு வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு அவங்க செய்யணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க.
சரிங்கம்மா.
சிங்கப்பூரை சேர்ந்த ஜிவி பிரகாஷ் மற்றும் அவர்களோட குடும்பத்தினர் சார்பாக.
சரிங்க. ம். நன்றியை தெரிவித்துக்கிறேம்மா.
ஆமாம், அவங்க பொண்ணு, பசங்க, குழந்தைங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாரோட ஒரு இதுவும் குடும்பமும் அவங்க நல்லா இருக்கணும்.
பசங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு. சரிங்க.
நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட என்றைக்குமே அவங்களுக்கு எந்த நோய் நொடியுமே கிட்ட நெருங்கக்கூடாது.
சரிங்க. சரிங்கம்மா.
ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து அவங்க வந்து இந்த பிறந்த நாளுக்கு வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல பிறந்த நாள் வந்து அவங்க காணணும் இல்லையா?
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
உங்களுக்கு ரொம்ப இப்போ
ரொம்ப மன நிறைவா மன திருப்தியா இருக்குதம்மா.
ரொம்ப சந்தோஷமா?
ஜிவி பிரகாஷ் ஐயா அருளால இந்த சிறுவாபுரி முருகர் புண்ணியத்தினால எங்க வீட்டுக்காருக்கு இன்னைக்கு இந்த உதவி கிடைச்சதம்மா.
அது எப்போ ரொம்ப சந்தோஷமா?
நன்றிம்மா.
கை கை கீழே விழுந்துச்சு.
என்னாச்சு கை என்னாச்சு? விழுந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
எங்கிட்ட எங்கிட்ட
நல்லா நடக்கணும், சரியா? நல்லா இது இந்த வண்டியை வச்சு அவங்க எங்கள் எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் தைரியமாக எந்திரிச்சு மிக விரைவில் நீங்கள் நடக்கணும் அந்த முருகன் அருளால், சரிங்களா? ஜிவி பிரகாஷ் அவர்கள் உங்களுக்கு ஆ சரி சரி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரியா?
உடம்பு சரியில்லையே, நல்லா நிம்மதியாக
எந்த ஒரு துன்பத்துக்கும் இல்லை, முருகர் வந்து துணை இருப்பார்.
சரிங்க.
அதே மாதிரி அந்த ஜிவி பிரகாஷ் பிரதர் அவர் வந்து இந்த ஒரு இது கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குமா. எங்க குடும்பத்துக்கே மன நிறைவா இருக்குமா.
நல்லா இருக்கா? அனைவரும் இருக்கா?
எங்க ரோஜா அம்மாவாலையும் ஜிவி பிரகாஷ் ஐயாவாலையும் இந்த சிறுவாபுரி முருகராலையும் இன்னைக்கு எங்க வீட்டுக்காருக்கு இந்த உதவி கிடைச்சிருக்குமா.
ஆமாம், என்னாச்சு
அம்மா ஐயா ஜிவி பிரகாஷ் ஐயா அவங்களுக்கு என் குடும்பமும் இன்னைக்கு ஜிவி பிரகாஷ் ஐயா குடும்பத்தால எங்க மனநிறைவா எங்க வீட்டுக்காருக்கு இந்த உதவிகள்லாம் கிடைச்சதுக்கு அவர் 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும் ஐயா.
பொண்டாட்டி பிள்ளைங்க?
இந்த சிறுவாபுரி முருகர் அருளால பொண்டாட்டி பிள்ளைங்க பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா. மனநிறைவா ரோஜா அம்மாவோட இன்னைக்கு உதவி எங்களுக்கு கிடைச்சது ஐயா.
சரிங்க சரி, கவலைப்பட ரொம்ப சந்தோஷம் தாம்மா.
சந்தோஷம்மா.
ஏன் அழுவுறீங்க?
இவ்வளவு நாள் உதவி இல்லாம இருந்ததம்மா. இனிமே அவருக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சம்மா இங்க வர்றதுக்கு. அதனால எனக்கு
அது கூட வந்து நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த ஜிவி பிரகாஷ் ஐயா அவர்கள் மூலியமா.
ஜிவி பிரகாஷ் ஐயாவால ரோஜா அம்மாவாலையும் ஜிவி பிரகாஷ் ஐயா மூலியமாவும் எனக்கு உதவி கிடைச்சதம்மா.
ஆமா,
ரொம்ப திருப்தி அம்மா.
ரொம்ப சந்தோஷமா.
அம்மா ரொம்ப மனநிறைவா நானும் என் குடும்பமும் ஒரு 10 ரூபாய் வண்டியால சம்பாரிச்சு ஐயாவால நல்லா இருப்போம்மா.
அழுவாதம்மா, அழுவாத, கவலைப்படாதீங்க, சரியா?
சரிங்க. சரிங்கம்மா.
நல்லபடியாக நீங்கள் வச்சு உங்கள் வீட்டுக்காரர் நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரிங்க. சரிங்கம்மா.
கை காலெல்லாம் அவர் இனிமேல் எந்திரிச்சு நடப்பார், சரியா?
சரிங்கம்மா.
அழுவாதீங்க, மன தளர விடாதீங்க.
சரிங்க.
நீங்கள் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க?
சரிங்க. 2 பையன் இருக்காம்மா.
2 பையன்.
ஆமாங்கம்மா.
பார்த்துக்கோங்க.
வீடியோவில் பார்க்குற நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த ஜிவி பிரகாஷ் ஐயா அவர்களே, சரியான நேரத்தில் தக்க நேரத்தில் இந்த குடும்பத்துக்கு நீங்கள் உதவி பண்ணியிருக்கிறீங்க. இது என்ன சொல்கிறதுன்னே எங்களுக்கு புரியலை. அவங்க கண்ணீரோடு நின்றிருந்து அந்த ரோட்டில் வாசலில் அந்த மடியேந்தி பிச்சை கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு பெண்மணிக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க பார்த்தீங்களா? ஏழு ஏழு ஜென்மமும் அந்த ஒரு உதவி வந்து உங்கள் குடும்பத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு ஆபத்தும் உங்ககிட்ட நெருங்காது. அது வந்து இந்த முருகன் ஆலயத்தில் வாசல்ல இருந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, மனமுருகி எந்த ஒரு தீங்கும் உங்கள் குடும்பத்துக்கு வராது. நீங்கள் எல்லாருமே பரிபூர்ண ஆயுளோட நல்ல சௌபாக்கியத்தோட எந்த ஒரு நோயற்ற வாழ்வு குறையற்ற நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா,
இந்த பிறந்தநாள் வந்து அழகான முறையில் நம்ம ஜிவி பிரகாஷ், சிங்கப்பூரை சேர்ந்த ஜிவி பிரகாஷ் அவர்கள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த ஜிவி பிரகாஷ் என்கின்றவர்கள் இன்னைக்கு 60வது பிறந்தநாள் காணுறாரு. அவர் கொண்டாட இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னைக்கு வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இந்த அம்மா மனம் உருகி நின்றுட்டு இருக்கிறாங்க அந்த வாசலில். நம்ம மக்களுங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து மிக விரைவில் வந்து நடக்கணும். நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருமே வேண்டிக்கோங்க, தயவு செய்து. இவர் இந்த ஒரு குடும்பத்துக்கு முக்கியமான ஒரு என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆலமரம் மாதிரி ஒரு ஆண், அந்த ஆணுக்கு இந்த ஒரு நிலைமை ஆயிட்டு இருக்குது. அந்த ஒரு பெண்ணு என்ன பண்ணுவாங்க? அதனால வந்து வாசல்ல மடியேந்தி பிச்சை கேட்குற சூழ்நிலை ஆயிட்டு இருக்கு. இவரோட நிலைமையை பார்த்தா நமக்கே கண் கலங்குற மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் ஆகுது. கண்டிப்பாக நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க யாராவது இருந்தால் விட்டுருவோமா? விட மாட்டோம். அதனால அந்த மாதிரி நம்ம சிங்கப்பூர் சேர்ந்த ஜிவி பிரகாஷ் ஐயா வந்து இன்னைக்கு அவரோட ஒரு பிறந்த நாளில் வந்து இன்னைக்கு வந்து சூப்பராக அழகாக மளிகை பொருட்கள் மற்றும் இந்த ஒரு வீல் சேரை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவங்க நல்லா இருக்கணும், ஏழு ஜென்மமும் எந்த ஒரு நோய் நொடியும் நெருங்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா எம்மா ரொம்ப சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்மா.
சரிப்பா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவர் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா இவங்களோட சின்ன ஒரு கோரிக்கை என்னன்னா, மருத்துவ செலவிற்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால இன்று பிறந்தநாள் காணும் ஜிவி பிரகாஷ் குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு அந்த ஐயாவின் மூலியமாக இன்னைக்கு அவங்களுக்கு மருத்துவ செலவிற்காக பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் பிறந்தநாள் காணும் ஜிவி பிரகாஷ் ஐயா அவர்கள் மூலமாக இன்னைக்கு தரோம். இந்தாங்கம்மா,
ஜிவி பிரகாஷ் ஐயா வந்து இன்னொரு விஷயமே எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நான் ரோஜா அம்மா கிட்ட மருத்துவ செலவுக்காக நான் உதவி கேட்டதுனால இன்னைக்கு ஐயா புண்ணியத்தில் எங்களுக்கு 2500 ரூபாய் ரோஜா அம்மாவால் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஜிவி பிரகாஷ் ஐயா காலத்துக்கும் இந்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம். நன்றியோடு இருப்போம் ஐயா.
வச்சுக்கோங்க.
ஜிவி பிரகாஷ் பிரதர் அவருக்கு இன்று 60வது பிறந்த நாள். ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று 60வது ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கிறீங்க. இன்னும் அடுத்த பிறந்த நாள் மிக சிறப்பாக நீங்கள் இருக்கணும். நம்ம சேனலில் நீங்கள் அடுத்த இது நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும் பல மக்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் வருட வருடம் நீங்கள் பிறந்தநாள் கொண்டாட இருக்கணும். இன்னும் பல மக்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் உதவி செய்யணும். இந்த வீடியோ மூலியமாக ஒரு சின்ன கோரிக்கை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குயா, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம் அம்மா. வணக்கம்மா. பார்த்து பத்திரமா நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்கம்மா.
கவலைப்படாதீங்க. அப்பா வரட்டுங்களா? வரட்டுமா? போயிட்டு வரப்பா.
சரிங்கம்மா.
வரேன் அம்மா, வரப்பா.